அரசபுரம்னு ஒரு அழகான கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தை சுத்தி ஒரு பெரிய காடு இருந்தது. அந்த ஊர் எவ்வளவு பெருசோ அதோட பெருசு அந்த காடு. பெரிய பெரிய மரங்களோட அடர்ந்த செடி கொடிகளோட பாக்கறதுக்கே பயமா இருந்தது அந்த காடு. அந்த ஊர்ல கவிதான்னு ஒரு பொண்ணு இருந்தா. 16 வயசான கவிதா செடி வளர்க்கறதுல ரொம்ப ஆர்வமா இருந்தா. அவங்க அப்பா அம்மா இறந்தக்கப்புறமா தனக்குன்னு இருந்தது அந்த சின்ன வீடு தான். அந்த சின்ன வீட சுத்தி இருந்த பெரிய தோட்டம் தான் அவ வாழ்க்கையே. எழுத படிக்க நல்லா வந்ததால அந்த பொண்ண அந்த ஊர் பெரியவர் சங்கர் ராமன் அந்த ஊர்ல இருக்கிற சின்ன பசங்களுக்கு சொல்லி கொடுத்து அதுக்கு தகுந்த சம்பளத்தை வாங்கிக்கோன்னு சொல்லுவாரு. கவிதானா அந்த சின்ன ஊர்ல எல்லாருக்கும் பிடிக்கும். அவங்க எல்லாருடைய அரவணைப்பால தான் பத்திரமா வளர்ந்தா கவிதா. கவிதா செடிகளை நல்லா வளர்க்கறதுலயே நேரத்தை செலுத்திட்டு இருந்தா. விதவிதமான செடிகளை நடுறது, அதுக்கு தேவையான உரங்கள் எல்லாம் போட்டு அதை வளர்த்து வந்தா. ஆனா நிறைய நேரங்கள்ல கவிதா செய்யறது பலன் கொடுக்கவே இல்ல. அதனால ஊர்ல இருந்த ஒரு சிலர் அவகிட்ட இப்படி சொன்னாங்க.
கவிதா, பூச்செடிகள வளக்கறது எல்லாராலயும் முடியாது. நீ உன் நேரத்த வீணடிக்காம இருமா. ஆமா கவிதா, எதுக்கு அவ்வளவு கஷ்டப்படுற? அது அப்படியே வளந்து காஞ்சு போயிடுது. உனக்கு நல்ல கைராசி இருந்ததுன்னா நீ பாத்து பாத்து வளக்கலனாலும் அது நல்லா வளரும்.
கவிதா அவங்க பேச்சு கேட்டு மனம் சோர்ந்து போனா.
நிஜமா எனக்கு செடிங்கள வளக்கற திறமை இல்லையா? எல்லாரும் சொல்ற மாதிரி நான் என்னதான் செடிய வளர்த்தாலும் அது காஞ்சி தான் போகுது. இவ்வளவு பேரும் சொல்லியும் கேக்கலன்னா அது என் முட்டாள்தனம். இனிமேல் நான் அந்த வேலைக்கே போக மாட்டேன்.
இப்படி கவிதா மத்தவங்க சொல்றத கேட்டு தோட்டத்துக்கு போகிறதையே நிறுத்திட்டா. ஆனா மனசு கேக்குமா, யார் என்ன சொன்னா நமக்கு என்னன்னு மறுபடியும் தோட்டத்துக்கு போய் வேலைய ஆரம்பிச்சா. இப்படி இருக்கிறப்போ ஒரு வருஷம் ஊர்ல மழையே இல்லாம வறண்ட நிலை ஆயிடுச்சு. இதனால விவசாயமே பாதிக்கப்பட்டது. அடுத்த வருஷமும் அதே நிலைமை தான் அந்த ஊருக்கு. இதனால ஊர்ல விவசாயமே நடக்கல. பக்கத்து ஊர்ல இருந்து அதிக விலை கொடுத்து பொருட்கள் வாங்க வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு. என்னவோ இந்த 2 வருஷமா கடவுள் நம்ம மேல கருணையே காட்ட மாட்டேங்கிறாரு. நம்ம கிட்ட இருக்கிற பொருட்கள் போய் பக்கத்து ஊர்ல அதிக விலை கொடுத்து வாங்க வேண்டிய நிலைமை. என்ன பண்றது பெரியவரே, எந்த விளைச்சலும் சரியாக மாட்டேங்குது. தண்ணியே இல்லாத விளைச்சல் பண்ணலான்னா எதுவும் ஒத்து வர மாட்டேங்குது. அந்த வழியா போயிட்டு இருந்த கவிதா அங்க நின்னு அவங்க பேசுறத கேட்டா.
ஊர் எனக்கு எவ்வளவோ பண்ணிருக்கு. இந்த கஷ்டமான நேரத்துல ஊருக்கு நான் உதவி செய்யலன்னா நான் இந்த ஊர்ல இருந்து என்ன பிரயோஜனம்? ஏதாவது ஒண்ணு பண்ணி இந்த ஊர்ல மறுபடியும் பசுமைய கொண்டு வரணும்.
ஆமா பெரியவரே, நம்ம ஊரை சுத்தி இருக்கிற ஒரு காட்டுல யாரோ ஒரு பெரிய அம்மா நல்ல செடிகளை வளர்க்கறாங்களாம்.
அந்த விஷயம் என்னோட மூதாதையர்கள் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அது உண்மையோ பொய்யோ எனக்கே தெரியாது. அது இல்லாம அந்த பயங்கரமான காட்டுக்குள்ள போய் இந்த வேலைய பாக்குறது யாரு? அது உண்மைதான். அடிக்கிற காத்துல அந்த மரங்களோட சத்தத்தை கேட்கறதுக்கே பயமா இருக்கும். இந்த பேச்சு கவிதாவை யோசனையில அழுத்துச்சு. அன்னிக்கு ராத்திரி முழுக்க கவிதா இத பத்தியே யோசிச்சுக்கிட்டு இருந்தா.
உண்மையாவே காட்டுல ஏதாவது நமக்கு உதவுற மாதிரி விஷயம் இருக்கா? உண்மைதான், மழை இல்லாம ஊர்ல இருக்கிற செடியெல்லாம் காஞ்சி போயிடுச்சு. ஆனா அந்த காட்டுல இருக்கிற செடியெல்லாம் இன்னும் பச்சை பசேல்னு தானே இருக்கு. அது எப்படி முடியும்? மழை இல்லனா வெப்பம் அதிகமாயி காட்டுல இருக்கிற செடியெல்லாம் காஞ்சிதானே போகும். ஆனா இந்த காட்டுக்குள்ள செடியெல்லாம் பச்சை பசேல்னு இருக்கு.
அப்போ காட்டுக்கு போனோன்னு கவிதா முடிவு பண்ணா. விடிய காலையிலேயே எழுந்து சாப்பாடு மூட்டை எடுத்துக்கிட்டு காட்டை நோக்கி நடக்க ஆரம்பிச்சா. ஊர்ல இருந்த ஒரு சில மக்கள் கவிதா காட்டுக்கு போறத பார்த்து அதிர்ச்சியானாங்க. இந்த விஷயம் ஊர் முழுக்க பரவுச்சு. இந்த பக்கம் கவிதா அடர்ந்த காட்டுக்குள்ள ரொம்ப கஷ்டப்பட்டு நடந்து போயிட்டே இருந்தா. நாலு நாள் அந்த காட்டுக்குள்ள நடந்தே போனா. அங்க கவிதாக்கு எந்த ஒரு விஷயமும் தெரியல.
இவ்வளவு தூரம் வந்து கூட இங்க நமக்கு பயன் பண்ற மாதிரி எதுவுமே தெரியலையே. நான் தேவையில்லாத வேலை பண்றனா என்ன? கொண்டு வந்த சாப்பாடும் காலியாயிடுச்சு, உடம்புல சோர்வும் வந்துடுச்சு. மறுபடியும் என்னால ஊருக்குள்ள போக முடியுமா?
இப்படி யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது கவிதாக்கு அழுகையா வந்தது. அழுதுகிட்டே நடந்து போனா. அப்போ அழகான ஒரு தோட்டத்தை பார்த்தா கவிதா. காடா இருந்தா கூட அழகான தோட்டமா இருந்தது. ஏகப்பட்ட பூச்செடிகள், காய்கறி செடிகள், பழச்செடிகள், மனுஷனுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் அங்க இருந்தது. அந்த தோட்டத்துக்கு நடுவுல ஒரு குடிசை இருந்தது. கவிதா அந்த குடிசை கிட்ட போய் கதவை தட்டினா. வெள்ளை முடியோட வெள்ளை புடவை கட்டிட்டு இருந்த ஒரு பாட்டி வந்து கதவை திறந்தாங்க.
ஊருக்குள்ள பேசிக்கிட்டு இருக்கிற அந்த பாட்டி நீங்க தானா?
இப்படி கேட்டு பதில் வரத்துக்கு முன்னாடியே தலை சுத்தி விழுந்துட்டா. கொஞ்ச நேரத்துல மயக்கம் தெளிஞ்சதும் பார்த்தா குடிசைக்குள்ள படுத்துட்டு இருந்தா.
இதெல்லாம் உண்மையா? கனவு இல்லையா? நிஜமாவே நான் அந்த பாட்டிய பாத்துட்டேனா? ஆமாமா. இவ்வளவு சோர்வா இருக்க, எங்க இருந்துமா வர? எப்படி வந்த? பாட்டி, எங்க ஊரு அஸ்வபுரி. எங்க ஊர்ல 2 வருஷமா மழை இல்லாததுனால ஊரே வறண்டு போய் ரொம்ப கஷ்டத்துல இருக்கு. காட்டுக்குள்ள ஒரு பாட்டி நல்லா செடிய வளர்க்கறாங்கன்னு ஊருக்குள்ள பேசிட்டு இருந்தாங்க. அந்த பாட்டிய பாக்கறதுக்கு தான் நான் கஷ்டப்பட்டு வந்தேன். அது நீங்க தானா பாட்டி? ஆமாமா, நான் தான். இந்த செடிங்களெல்லாம் நீங்களே வளர்த்தீங்களா? தனியாவா? ஆமாமா, எனக்கு வேற எதுவும் வேலை இல்ல, செடிகளை வளர்க்கறத தவிர. இவ்வளவு தோட்டத்தை வளர்க்கணும்னா குறைஞ்சது 20 வருஷம் 10 பேராவது வேலை பார்க்கணும். நான் ஒருத்தி 100 பேருக்கு சமம். என்னோட வயசு 100க்கு மேல ஆகுதுமா. இத்தனை வருஷமா நான் பார்த்துட்டு இருக்கிற வேலை இதுதான். 100 வயசுக்கு மேலயா? என்னால நம்பவே முடியல. இவ்வளவு வருஷம் வாழ முடியுமா என்ன?
நான் இயற்கை முறையில வாழ்ந்து வந்துட்டு இருக்கேன். எந்த ஒரு கலப்படமும் இல்லாத இடத்துல வாழ்ந்துட்டு இருக்கேன். அதனால தான் இப்படி இருக்க முடியுது. மறுபடியும் நானு உங்க ஊருக்குள்ள வந்தேன்னா ஒரு வாரத்துல நான் மேல போயிடுவேன். பாட்டி, நான் வந்த விஷயத்த சுருக்கமா சொல்றேன். எனக்கு செடிகளை நல்ல முறையில வளர்க்கணும். நான் நிறைய செடிகளை வளர்க்கறனே தவிர அதெல்லாம் சீக்கிரமே காஞ்சி போயிடுது. எல்லாரும் என்கிட்ட இந்த செடிகளை வளர்க்கற வேலைய பாக்காதுன்னு சொல்றாங்க. சொல்லி கொடுக்கறேன். ஆனா அதுக்கு குறைஞ்சது 2 மாசமாவது நீ இங்க இருக்கணும். சரிங்க பாட்டி, எனக்கு சொந்த பந்தம்னு யாரும் இல்ல. ஊரு தான் எனக்கு சொந்தம். அவங்களுக்காக எது வேணா பண்ணுவேன்.
அந்த பாட்டி கவிதாக்கு கொஞ்சம் கொஞ்சமா விவசாயத்தை பத்தி சொல்லி கொடுத்தாங்க. பாட்டி வேப்ப எண்ணெய், பூண்டு, மிளகு இப்படி கவிதாக்கு தெரியாத புது புது விஷயங்களை சொல்லி கொடுத்தாங்க. இந்த பொருட்கள்லாம் வச்சு எருவு செய்யறதும் எப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா மீந்த காய்கறிகள், பழங்கள், அரிசி தண்ணி எதையுமே வீண் போக விடல. அது எல்லாத்தையும் செடிகளுக்கு எருவா போட்டாங்க. கொஞ்சமா தண்ணி செலவுல பார்த்து தண்ணிய செலவழிச்சு அந்த செடிகளெல்லாம் அழகா வளர்த்தாங்க. இது எல்லாத்தையும் கவிதா கவனமா கத்துக்கிட்டா. 2 மாசம் இப்படியே ஓடிடுச்சு. கவிதா பாட்டிய விட்டு ஊருக்கு போக வேண்டிய சமயம் வந்தது.
பாட்டி, நான் கிளம்புறேன். என்னம்மா, இந்த இடம் உனக்கு புடிச்சிருக்கா? ரொம்ப புடிச்சிருக்கு பாட்டி. அது சரி, நான் இதெல்லாம் உனக்கு சொல்லிக் கொடுத்தேன்ல, எனக்கு குருதட்சணை கொடுக்க மாட்டியா? பாட்டி, உனக்கு குடுக்கறதுக்கு என்கிட்ட எதுவும் இல்லன்னு உனக்கு தெரியும்ல. எனக்கு நீதாம்மா முக்கியம். நீ நினைச்ச மாதிரியே ஊருக்குள்ள போய் உன் உதவிய செய். நான் உனக்கு சொல்லிக் கொடுத்தத நீ ஊருக்குள்ள போய் சொல்லிக் கொடு. ஒரு வருஷம் கழிச்சு நீ திரும்பவும் இங்க வரணும், நிரந்தரமா.
கவிதா ஒரு நொடி அமைதியா இருந்தா. பாட்டி அவங்களுடைய நிரந்தரமா இருந்து அந்த தோட்டத்தை பாத்துக்கணும்னு ஆசைப்படுறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டா.
சரி பாட்டி, போயிட்டு வரேன். ஸ்வர்க்கத்துல இருக்கறதுக்கு யாருக்கு தான் பிடிக்காது? சரிம்மா, போய் உன் கடமையெல்லாம் முடிச்சிட்டு திரும்பவும் வாம்மா.
கவிதா மறுபடியும் வந்த மாதிரியே காட்டுக்குள்ள நடந்து ஊருக்கு போய் சேர்ந்தா. கவிதா இந்நேரம் இறந்திருக்கணும்னு நினைச்ச ஊர்க்காரங்கெல்லாம் அவளை பார்த்து பயந்து போனாங்க.
கவிதா, நீ உயிரோட தான் இருக்கியா? காட்டுக்குள்ள போய் வந்துட்டியா? கவிதா, நீ திரும்ப வரமாட்டேன்னு எல்லாரும் நினைச்சாங்க. அப்படி எங்க தான் போன? நானு காட்டுக்குள்ள செடிகளை வளர்க்கற பாட்டிய பார்த்தேன் பெரியம்மா. அவங்க கிட்ட இருந்து நிறைய கத்துக்கிட்டேன், நம்ம ஊருக்கு உதவி செய்யணும்னு. கவிதா, மறுபடியும் செடிகளை வளர்க்க போறேன்னு சொல்றியா? ஆமா அத்த. இங்க பாருமா, நீ பொறந்ததுல இருந்து உன்னை பாக்குறோம். தோல்விய கூடவே வச்சுக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்க. எவ்வளவு தடவை முயற்சி செஞ்சாலும் தோல்.
ஒரு காயாவது காய்க்க வைக்க முடிஞ்சுதா? இப்ப ஊருக்கு உதவி பண்ண போறேன்னு பெரிய பெரிய பேச்செல்லாம் பேசுற. நீ உயிரோட எப்படியோ திரும்பி வந்துட்ட, அதுவே சந்தோஷம்.
இப்படி கவிதா மனசு உடையற மாதிரி பேசினாங்க. கவிதா ஊர் பெரியவர் சங்கர் நாராயணன் கிட்ட போனா. சங்கர் நாராயணனும் கவிதாவை பார்த்து அதிர்ச்சியானாரு. அம்மா கவிதா, நீ நல்லா இருக்கியா?
ஆமா மாமா, நான் காட்டுக்குள்ள பாட்டிய பார்த்தேன்.
இப்படி கவிதா அங்க நடந்தது எல்லாத்தையும் சொன்னா. சங்கர் நாராயணனுக்கும் கவிதா சொல்றது எதையுமே நம்புற மாதிரி இல்ல. ஆனா அவளை கஷ்டப்படுத்த வேணான்னு அவரு எதுவுமே சொல்லல.
மாமா, நான் கத்துக்கிட்டதெல்லாம் நடைமுறைக்கு கொண்டு வரப் போறேன். அப்பவாவது நீங்க என்ன நம்புவீங்க. எனக்கு ஒரு காலி நிலத்த குடுங்க.
காலி நிலம் ஒன்னு என்னம்மா, ஊர் முழுக்க எல்லா நிலமும் காலியாத்தான் இருக்கு. உனக்கு எங்க வேணுமோ அதை பயன்படுத்திக்கோ. கவிதா தனியாளா தன்னோட வேலைய ஆரம்பிச்சா. ராத்திரி பகல்னு பார்க்காம கஷ்டப்பட்டு ஒரு காஞ்ச நிலத்தை உழுது எடுத்தா. விதவிதமான உரங்கள் கலந்த தண்ணிய காஞ்ச நிலத்து மேல ஊத்த ஆரம்பிச்சா. நிலம் நல்லா ஈரப்பதமா இருக்கிறப்போ விதைகளை தூவினா. சின்ன பொண்ணு பாவம் ஏதோ ஊருக்காக கஷ்டப்படுறான்னு பரிதாபப்பட்டு ஒரு சில ஊர் மக்கள் அவளுக்கு வந்து உதவி செய்யவும் ஆரம்பிச்சாங்க. எல்லார் சொன்ன பேச்சையும் தப்புன்னு மாத்தி கவிதா 2 மாசத்துல வளர வேண்டிய பயிர்களை ஒரே மாசத்துல வளர்த்து காட்டினா. இதனால கவிதா மேல எல்லாருக்கும் நம்பிக்கை வந்தது. ஒரு சில நாட்கள்லயே விவசாயத்தை அறுவடை செஞ்சா கவிதா. அந்த ஊர்ல மட்டும் இல்ல, சுத்தி இருந்த ஊர்ல கூட கவிதா பேர் பிரபலமாயிடுச்சு. எங்கெங்கேருந்தோ விவசாயிகள் கவிதா கிட்ட வித்தைய கத்துக்க வந்தாங்க. கவிதாவும் பாட்டி சொல்லி கொடுத்த எல்லா பாடத்தையும் எல்லாருக்கும் சொல்லி கொடுத்து நன்மை செஞ்சா. சரியா ஒரு வருஷம் ஆனதும் கவிதா பாட்டி கிட்ட நிரந்தரமா தங்கறதுக்கு கிளம்பினா. ஊரே அவளை மரியாதையா வழி அனுப்பி வச்சுது. இது இவங்க கதை. தோல்வி. இன்னொரு அற்புதமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அழகான கிராமம், அதுக்கு ராமாபுரம்னு பேரு. அந்த கிராமத்துல தருமன்னு ஒரு விவசாயி இருந்தான். அவன் எப்பவுமே மத்தவங்களுக்கு உதவி செய்யணும்னா முதல்ல நிப்பான். யார் வந்து என்ன கேட்டாலும் முடியாதுன்னு சொல்லாம உதவி செய்வான். அவனோட மனைவி சுலோச்சனா எப்பவுமே தருமன் கிட்ட இத பத்தி எச்சரிச்சுக்கிட்டே இருந்தா.
என்னங்க, கேக்கறவங்களுக்கு கேக்காதவங்களுக்கு நீங்க உதவி பண்ணிட்டு வர்றீங்க. அருகதை இல்லாதவங்களுக்கு உதவி செய்யறது அனாவசியங்க.
இப்படி எப்பவுமே சொல்லிட்டு இருந்தா. ஆனா தரும அத ஒன்னும் பெருசா கண்டுக்க மாட்டான். அவன் மனைவி கிட்ட தரும இப்படிதான் பதில் சொல்லுவான்.
சுலோச்சனா, நம்ம கிட்ட நிறைய சொத்து இருக்கு. அதுல தர்மம் பண்ணா நமக்கு தானே நல்லது.
பண்ணுங்க, பரவால்ல. ஆனா யாருக்கு வேணாலும் உதவி பண்றீங்க பாருங்க, அத தான் மாத்திக்கோங்க.
அருகதை பார்த்தெல்லாம் பண்றதுக்கு இது ஒன்னும் கல்யாணம் இல்ல சுலோச்சனா.
தர்மம் பண்றது தெய்வ காரியம். அத பெறவங்களுக்கு ஒரு அருகதை இருக்கணும். பசியோட இருக்கவங்களுக்கு சாப்பாடு போடுங்க. துணிமணி இல்லாதவங்களுக்கு துணிகளை கொடுங்க. உடம்பு சரியில்லாம இருக்கவங்களுக்கு வைத்தியம் பண்ணுங்க. தேவைக்கேத்தா மாதிரி உதவி செய்யணுமே தவிர பரிதாபமா முகத்தை வச்சுட்டு வரவங்களுக்கு தனக்கு மிஞ்சின தானத்தை பண்ணக்கூடாதுங்க.
இப்படி எப்பவுமே ரெண்டு பேரும் இத பத்தியே வாதாடிக்கிட்டு இருந்தாங்க. இப்படியே நடந்துட்டு இருக்கிறப்போ ஒரு நாள் தருமனும் சுலோச்சனாவும் கோவிலுக்கு போயிட்டு வரப்போ வழியில ஒரு பிச்சைக்காரன் உட்கார்ந்துட்டு இருந்ததை பார்த்தாங்க. அப்போ தர்ம அந்த பிச்சைக்காரன் கிட்ட போனான். தர்மனை பார்த்து பிச்சைக்காரன் உடனே மரியாதையா எழுந்து நின்னான். கும்பிடுறனுங்க ஐயா, சாப்பாடு சாப்பிட்டு 3 நாள் ஆகுது. ஐயா தர்ம பிரபு, கொஞ்சம் சாப்பாடு கொடுத்தீங்கன்னா என் உயிரை காப்பாத்துன புண்ணியம் கிடைக்கும். ஏய்யா, கை காலெல்லாம் நல்லா தானே இருக்கு, ஏதாவது வேலைய பார்த்து பொழைக்கலாம்ல? ஐயா, என் மூஞ்ச பார்த்து வேலை யாருங்க ஐயா கொடுப்பான்? என் மூஞ்ச பார்த்ததுமே வேலை யாருங்க ஐயா கொடுக்கறாங்க? எங்களுக்கு ஒருவேளை சோறு கிடைக்கிறதே கஷ்டமா இருக்கு, என்ன பண்றதுங்க ஐயா? இப்படி பரிதாபமா சொன்னான். அதுக்கு தர்ம அவன் மேல பரிதாபப்பட்டு அவனுக்கு ஆறுதல் சொன்னான். உனக்கு இன்னைக்கு சாப்பாடு போட்டா உனக்கு இன்னைக்கு தான் பசி தீரும். உனக்கு எப்பவுமே பசி பிரச்சனை இல்லாம நான் பண்றேன். என்கிட்ட ஒரு மாடு இருக்கு. என் வீட்டுக்கு வந்து அதை எடுத்துட்டு போய் அதை வளர்த்துரு. அதுலேருந்து வர பாலை வித்து பணம் சம்பாதிச்சுக்கோ, கௌரவமா வாழு. இப்படி வாக்கு கொடுத்தான். இது சுலோச்சனாக்கு பிடிக்கவே இல்ல. வீட்டுக்கு வந்ததுமே சுலோச்சனா தர்மங்கிட்ட இப்படி சொன்னா.
என்னங்க, அவனுக்கு ஒரு வேளை சாப்பாடு போடலாங்க. அப்படி இல்லன்னா ஏதாவது வேலைக்கு ஆள் தேவைன்னா அவன சொல்லி விடுங்க. அத விட்டுட்டு அவன் சரியா மாட்ட பாத்துப்பானா இல்லையான்னு தெரியாம முன்னாடி பின்னாடி தெரிஞ்சுக்காம இப்படி பண்றது சரியில்ல. அது மட்டும் இல்லாம அவனையே பாத்துக்க முடியாத ஒருத்தங்கிட்ட போய் மாட்ட குடுக்கறீங்களே.
எப்பவுமே மத்தவங்கள வேலைக்காரங்க இவங்களுக்கு எதுவும் வராதுன்னு நினைக்கிறத நிறுத்து. நான் என்ன பண்றேன்றது எனக்கு நல்லா தெரியும். நீ எனக்கு எதுவும் அட்வைஸ் பண்ணாத. இப்படி கொஞ்சம் கோவமா சொன்னான். அதுக்கு சுலோச்சனா எதுவுமே சொல்லாம அங்கேருந்து போயிட்டா. அந்த பிச்சைக்காரனும் வந்து சந்தோஷமா அந்த மாடை கூட்டிட்டு போனான். தர்மனுக்கும் தான் ஏதோ நல்ல வேலை செஞ்ச மாதிரி மனசு சந்தோஷமா இருந்தது. மறுநாள் காலையிலேயே அந்த பிச்சைக்காரன் மறுபடியும் தர்மனை பாக்கறதுக்கு வந்தான். ஐயா தர்மையா, நீங்க ஏதோ மாடை கொடுத்தீங்க. அதை வச்சு பாத்துக்கிறதுக்கு என்கிட்ட வீடும் இல்ல, கொட்டாயும் இல்ல.
நான் மாடை கூட்டிக்கிட்டு ரோட்ல திரிஞ்சிட்டு இருந்தா நான் ஏதோ மாடை திருடிட்டு வரேன்னு எல்லாரும் நினைக்கிறாங்க. என்ன ஊர்ல எல்லாரும் சந்தேகமா பாக்குறாங்க. தயவு செஞ்சு மாடை வளர்க்கறதுக்கு ஏதாவது இடம் இருந்தா கொடுங்கய்யா, அது ரொம்ப பெரிய உதவியா இருக்கும். இப்படி ரொம்ப மரியாதையா கேட்டுக்கிட்டான். இதனால தர்மையா அவனுக்கு ஒரு கொட்டாய கொடுத்தான். பிச்சைக்காரனும் ரொம்ப சந்தோஷத்தோட கிளம்பினான். இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்த சுலோச்சனாக்கு பேசணும்னு நினைச்சாலும் தர்மையா எங்க கோவப்பட போறானோன்னு அமைதியாவே இருந்துட்டா. ஒரு சில நாட்கள்லயே அந்த பிச்சைக்காரன் மறுபடியும் வந்தான். ஐயா வணக்கங்கய்யா. ஆ, நல்லா இருக்கியா? சரி, மாடு எப்படி இருக்கு? உன் வாழ்க்கைக்கு ஏதாவது உபயோகமா இருக்கா? ஐயா, நீங்க என்னவோ மாடை கொடுத்தீங்க, அதை வச்சுக்கிறதுக்கு ஒரு இடத்தையும் கொடுத்தீங்க. ஆனா இப்ப என் பிரச்சனை என்னன்னா, அது மேயறதுக்கு புல்கட்டுகளை தேடி ஊர் முழுக்க திரியிறேன். அந்த மாடு நிறைய புல்கட்டுகளை சாப்பிடுதுங்கய்யா. என் பசியை தீக்கிறதுக்கு யாருமே இல்ல. எனக்குன்னு நானும் ஒரு வேளை சாப்பாடு சாப்பிடணுங்க இல்லையா? அந்த மாட்டோட வேலையே சரியா இருக்கு. நான் பட்னிலேயே கிடக்க வேண்டிய நிலைமை ஆயிடுச்சுங்கய்யா. ஐயா, என் பிரச்சனையை தீக்கிறதுக்கு நீங்க தான் ஒரு உதவி செய்யணும். இப்படி கேட்டதுமே தருமனும் கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு, சரி, தினம் நானே உனக்கு சாப்பாடு தரேன். நீ பசியோட பட்னியா இருக்க வேண்டிய அவசியமும் இல்ல. இப்ப போ. இப்படி வாக்கு கொடுத்து அவனை அனுப்பினான். அப்பத்துல இருந்து தினம் தினம் அந்த பிச்சைக்காரனுக்கு தர்ம சாப்பாட அனுப்பி விட்டான். சுலோச்சனாக்கும் தர்ம செய்யற இந்த பைத்தியக்கார வேலைய பார்த்து என்ன செய்யறதுன்னு புரியல. ஏதாவது சொன்னா எங்க அவங்களுக்குள்ள சண்டை வரும்னு நினைச்சு தன்னோட ஆதங்கத்தை அடக்கிட்டு இருந்தா. கொஞ்ச நாளைக்கு அப்புறமா அந்த பிச்சைக்காரன் மறுபடியும் வந்தான். என்னையா, இப்பயாவது நாலு காசு சம்பாதிக்க ஆரம்பிச்சியா? இத்தனை நாளை விட இப்ப கொஞ்சம் நல்ல வாழ்க்கை வாழறியா இல்லையா? ஐயா, எனக்கு வழிய காட்டுனீங்க, உங்களுக்கு நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். உங்க தயவால என்னோட தேவைகளுக்கும் சாப்பாட்டுக்கும் பிரச்சனையே இல்லாம இருக்கு. ஆனா மறுபடியும் என்ன இந்த ஆனா? இப்ப என்ன கஷ்டம் வந்துருச்சு? அப்படியே இருக்கிறதுக்கும் ஒரு வீடு ஏதாவது கொடுத்தீங்கன்னா? இப்படி தயங்கிக்கிட்டே கேட்டான். இத கேட்டு தருமனுக்கு ரொம்ப கோவம் வந்தது. ஆனா எதுவுமே பேச முடியல அவனால. கடைசியா ஒரு வாய்ப்பை கொடுத்துதான் பாப்போமேன்னு நினைச்சான். சரி, ஊர் எல்லையில ஒரு குடிசை இருக்கு, அதுல யாருமே இல்ல. மாடும் நீயும் சேர்ந்து அங்கேயே இருங்க. இன்னொரு முறை இன்னும் ஏதாவது உதவி கேட்டு என்கிட்ட வராம உன் வாழ்க்கைய நீ வாழணும். இப்படி சொல்லி ஊர் எல்லையில இருந்த ஒரு குடிசைய கொடுத்தான். அதனால சந்தோஷமா அந்த பிச்சைக்காரன் அங்கிருந்து கிளம்பி போனான். தருமனுக்கும் சுலோச்சனா சொன்ன அந்த பேச்சு ஞாபகத்துக்கு வந்தது. அவ சொன்னது என்னமோ உண்மையா இருக்குமோன்னு யோசிக்க ஆரம்பிச்சான். ஆனா அந்த விஷயத்த தான் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டான். கொஞ்ச நாளைக்கு அப்புறமா அந்த பிச்சைக்காரன் மறுபடியும் வந்தான். ஐயா வணக்கங்க ஐயா.
என்னய்யா, எப்பயாவது நீ உருப்பட்டியா இல்லையா? ஆமாங்கய்யா, உருப்பட்டுட்டங்கய்யா. மாடு கூட நல்லா பால் கொடுக்குது. 2-3 இடத்துல அதை விக்கிறதுக்கு கூட ஏற்பாடு பண்ணிட்டேன். ஆனா மறுபடியும் ஆனாவா? இப்ப என்ன பிரச்சனை? அதாங்கய்யா, அந்த மாட்டை என் ஒருத்தனால பாத்துக்க முடியல. நானே மாடை பாத்துக்கிட்டு, நானே பாலை கறந்து, நானே அதை மேயறதுக்கு விட்டுட்டு, அதோட சாணம் அள்ளி எவ்வளோ வேலைங்கய்யா. இவ்ளோ வேலையும் என் ஒருத்தனால செஞ்சு என் உயிரே போதுங்கய்யா. அதனால நீங்களே ஒரு பால் கறக்கிற பையனை என் கூட அனுப்புனீங்கன்னா. இத கேட்டு தருமனுக்கு ரொம்ப கோபம் வந்தது. என்னடா நடிக்கிறியா? பசி பிரச்சனையோட தினம் அவஸ்தைப்படுறியேன்னு பரிதாபப்பட்டு உனக்கு மாட்டையும் கொடுத்து வீட்டையும் கொடுத்து எல்லா உதவியும் செஞ்சா கிடைச்சத கௌரவமா பாத்துக்கிட்டு கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறத விட்டுட்டு ஒன்னொன்னுத்துக்கும் சாக்கு போக்கு சொல்ல ஆரம்பிக்கிற நீ. உனக்கு மாடு கொடுத்தது பத்தாம, கொட்டாயம் கொடுத்தது பத்தாம, வீடு கொடுத்தது பத்தாம, இப்ப அதை பாத்துக்க ஒரு ஆளை வேற அனுப்பணுமா? நீ பொழைக்க தெரியாதவன், அருகதை இல்லாதவனுக்கு தானம் பண்ணா எவ்வளவு பெரிய தப்புன்னு நான் இன்னைக்கு தான் புரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு நல்ல புத்தி வந்தது. உடனே மாடை எடுத்துட்டு வந்து என்னோட கொட்டாயில கட்டு. இன்னொரு முறை என் கண்ல பட்ட உன்னை கொன்னே போட்டுடுவேன். உன்ன மாதிரி ஆளுங்களால உண்மையான கஷ்டத்துல இருக்கிறவங்களுக்கு உதவி கிடைக்காமையே போயிடுது. ஏதாவது ஒரு சின்ன வாய்ப்பு கிடைச்சா போறாதா, எப்படியாவது பொழைச்சிக்கலான்னு எத்தனையோ பேர் பாக்குறாங்க. மரியாதையா மாடை கொண்டாந்து விட்டுட்டு இந்த ஊரை விட்டே போயிடு. இங்க அக்கம் பக்கத்துல எங்கேயுமே உன்னை நான் பார்க்க கூடாது. இப்படி ஆவேசமா பேசி அவன் மேல ரொம்ப கோவப்பட்டான் தருமன். இதனால அந்த பிச்சைக்காரன் பயந்து போய் அங்கேயே நடுங்க ஆரம்பிச்சான். உடனே வேகமா போய் அந்த மாடை கூட்டிட்டு வந்து அவனோட கொட்டாயிலேயே கட்டிட்டான். வேற எதுவும் பேசாம அங்கேருந்து கிளம்பிட்டான். தன்னோட மனைவி சுலோச்சனாவோட பேச்ச அலட்சியப்படுத்தினதுக்காக வருத்தப்பட்டான் தருமன். உடனே அவகிட்ட போய் மன்னிப்பு கேட்டான். சுலோச்சனா, என்ன மன்னிச்சிடு.
எதுக்குங்க?
நான் செய்யற தானம் தர்மங்களுக்கு நீ தடையா இருக்கிறேன்னு நினைச்சு உன்னை நான் திட்டிட்டேன். தானம் அருகதை உள்ளவங்களுக்கு தான் செய்யணும்னு நீ சொன்னது அநியாயம்னு நினைச்சு உன் மேல கோவப்பட்டுட்டேன். ஆனா அந்த பிச்சைக்காரன் எப்படிப்பட்டவன்னு தெரிஞ்சதுமே உண்மையாவே தானம் தர்மம் பெறத்துக்கு கூட ஒரு அருகதை வேணும்ன்றத நான் இன்னைக்கு புரிஞ்சுக்கிட்டேன். அதான் சுஜாதா, உன்கிட்ட நான் மன்னிப்பு கேட்கிறேன்.
சரி விடுங்க, அத பத்தி நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க. இனிமேலாவது ஜாக்கிரதையா இருங்க. அவசியம் இருக்கவங்களுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு உதவி பண்ணுங்க போதும். இப்ப இந்த மாட்டோட போச்சு, அப்புறம் என்ன வேணா ஆகலாம்.
அப்பத்துல இருந்து அருகதை இருக்கிறவங்களுக்கு மட்டும் உதவி செஞ்சு உதவி செய்யறதோட மதிப்பை உணர்ந்து வாழ்க்கைய நடத்தினா தரும. இது இவங்க கதை, அருகதை. இன்னொரு அற்புதமான கதையோட உங்களை சந்திக்கிறேன்.